Hi hello, welcome back to the new video. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்மக்கிட்ட இந்த மாதிரி கேஜெல்லாம் கொஞ்சம் கிடக்கு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்டு கேஜ் தான். ஸோ யாரும் உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு யாருக்கும் இந்த மாதிரி கேஜி யூஸ்டு கேஜி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம வந்து ஒரு லோ ப்ரைஸில் தான் இது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கும். கேஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கேஜ் வந்து தெளிவாக தான் இருக்குது, நல்லா இருக்குது. என்ன துரு மட்டும் பிடிச்சிருக்கு. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் மட்டும் வாங்கி ஒரு டப்பா பெயிண்ட் வாங்கி நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா கேஜி க்ளீன் ஆயிரும். ஒரு சின்ன ஒரு வாட்டர் சர்வீஸ் மட்டும் போட்டிங்கன்னா நல்லா ரெடி ஆயிரும். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட கொஞ்சம் புறாக்கள் சேல்ஸ் இருக்குது. அதாவது விற்பனைக்கு நிறையா புறா நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அதுதான் பார்க்க போகிறோம். நேராக போயிட்டு தவிடாலு, அதுக்கப்புறம் ஒரு சில முஸ்கி அந்த மாதிரி புறாக்கள்லாம் இருக்குது. ஸோ யாருக்கு வேணுமோ அவங்க வந்து நம்மளுக்கு வந்து நம்ம நம்பர் போடுறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் போடுவோம். அதில் வந்து கனெக்ட் பண்ணுங்கள், கனெக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ நேராக வீடியோக்குள்ளே வாங்க போகலாம்.
குங்குமப்பூவே குஞ்சு புறாவே, குங்குமப்பூவே குஞ்சு புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னால்.
ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து கேஜுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ கேஜுக்குள்ளே தான் இருக்கோம். பார்த்தீங்கன்னா போன திருப்பு நம்ம வந்து கேஜ் வந்து க்ளீன் பண்ணணும். ஸோ அந்த திருப்பு வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. அதுக்கப்புறம் கல் அந்த இதெல்லாம் இருக்குது மண் போட்டதுனால. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புறா ரெக்கை தான் நிறையா கிடக்கு. ஸோ நிறைய ரெக்கையை வந்து உறுத்து உறுத்து போட்டிருக்கு. ஸோ இன்னொரு நாள் தான் நம்ம கேஜை வந்து இதுக்கப்புறம் ரெடி பண்ணணும். ஸோ இதில் வந்து என்னென்ன புறாலாம் சேல்ஸ் இருக்குது, என்ன புறாலாம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து தெளிவாக உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு புறா வந்து முட்டை வச்சிருக்கு. இது ஒரு முட்டை இருக்குது. ஸோ இது என்ன புறா முட்டை வச்சிருக்குன்னு தெரில, முஸ்கி தான் உட்காந்துச்சு அப்படின்னு சொல்கிறாப்புல.
இந்த முஸ்கி உட்காந்து
ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு புறா முட்டை இருந்தது. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உடச்சிட்டு ஸோ இவ்வளோ புறா தான் உடச்சி. ஸோ நம்ம வந்து இதில் வந்து ஒரு அதாவது ஒரு மெஸ்ஸு மாதிரி போடலாம், ஒரு வலை மாதிரி அடிக்கலாம்னு நினச்சோம். ஆனால் அந்த வலை இன்னும் கிடைக்கல. அது கிடைச்சிருச்சுன்னா போட்டு பிரித்து போட்டுடலாம்.
கடையில உட்காந்துருக்கு கஜாப. ஹீட்டா இருக்கு,
என்னது
ஹீட் இருக்கு.
அதான் வரலையா?
நான் எப்பவும் அப்படிதான் ஆன் பண்ணுவேன், வரல.
ஹீட்டாக இருக்கான். கறி இருக்கா?
கறி இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இங்க இருக்கு கஜாப.
இருக்கு, ரைட், ஓகே. ஸோ பார்த்தீங்கன்னா கறி ஒரு முட்டை தான் வச்சிருக்கு.
ஒரு முட்டை தான் வச்சிருக்கானே.
ரைட்டு, இப்படி நம்ம நெக்ஸ்ட் போயிட்டு அப்படியே என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு.
பார்த்தா ஃபீ ஃபீமேல் பொம்பளை புறா.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு புறா வந்து சேல்ஸுக்கு இருக்குது. ஸோ என்ன புறான்னு பார்த்தீங்கன்னா ஃபீமேலு. ஸோ கொண்ட புறா தான். ஸோ யாருக்கும் வேணும் ஃபீமேல் வேணும்னா நீங்கள் வந்து ஸோ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இந்த இருக்குல்ல இந்த கொண்ட புறா தான் சேல்ஸ் இருக்குது இப்போதைக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது, புறா தெளிவாகவும் இருக்குது. ஸோ யாருக்கு வேணுமோ அவங்க வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க.
ஃபீமேல்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபீமேலு. ஸோ நெக்ஸ்ட்டு அப்படியே அடுத்த புறா பார்ப்போங்க.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செட்டுக்குள்ளே இருக்கிறதுனால எல்லா புறாவும் ரொம்ப பறந்துக்கிட்டே இருக்குது. அதனால ரொம்ப இதாக இருக்குது, பிடிக்க முடியல புறாவை. ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா
ஜிராஸ் அது கிளாஸ் போடுவோம்.
இந்த ஜிராசு கிராஸ் இருக்குது. ஸோ யாருக்கும் வேணா வாங்கிக்கோங்க. புறா வந்து நல்லா தெளிவாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
அது ஃபீமேல் தான்.
இதுவும் ஃபீமேல் தான். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்கலாம், இந்த கர்ணப்புறாக்கு பின்னாடி ஒரு கர்ணப்புறா கிடக்கு பாருங்க. ஸோ அது வந்து ட்ரெயின் பண்ணால் நல்லா பற ட்ரெயின் பண்ணால் ஆமாம் வாங்கிட்டோம்.
கர்ணப்புறான்னு சொல்லி கர்ணப்புறான்னு சொல்லி வாங்கிட்டோம்.
ஆனால் அது அப்படியே கிடக்குது, நம்மக்கிட்ட அடிக்கலை. ஸோ யாராச்சும் நல்லா கர்ணப்புறா நம்மளை விட ட்ரெயின் பண்ணி நல்லா வளர்க்குறவங்க, நல்லா கர்ணப்புறா ரகத்துலேயே நல்லா வளர்க்குறவங்க பா பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்துன்னா எடுத்துக்கோங்க. ஸோ ரேட்டு கூட பிரச்சனை கிடையாது. நான் பார்த்து ஒரு த்ரீ ஹண்ட்ரடு அந்த மாதிரினாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் என்கிட்ட இது வரைக்கும் அது வந்து அடிக்கலை அண்டு பறக்கலை. லைட்டாக ஏதோ போகுது வருது. அது தவிடாலாவோடி கிடக்கிறதுனால அதோடைய கொள்கை அப்படி இருக்கா என்னன்னு எனக்கு சரியாக தெரியலை. ஸோ நீங்கள் கர்ணப்புறாவோடி போட்டிருந்தீங்கன்னா ட்ரெயின் பண்ணி பாருங்கள் அப்படின்னா ஓகே.
ஆனால் எங்கள்கிட்ட ஆனால் நாங்கள் கர்ணப்புறான்னு தான் வாங்கினோம்.
ஏன்னா உங்களுக்கு ரோ ப்ரைஸ் தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ அப்படி அடிக்கலைன்னா அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இன்ட்ரெஸ்டடான இருக்கிறவங்க மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்து ட்ரெயின் பண்ணால் ட்ரெயின் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த இருக்குல்ல, ஸோ இந்த இந்த இது பாருங்கள், இந்த மாதிரி சப்ஜாமா இந்த இந்த கலர் புள்ளி புள்ளியாக போதா ஆ புதுசாப்பில். ஸோ இந்த இதுவும் நம்மகிட்ட வந்து கொஞ்சம் சேல்ஸ் தான் கொடுக்க போகிறோம்.
இதுவும் ஃபீமேல் மாதிரி தான் இருக்குது.
இதுவும் ஃபீமேல் தான். ஸோ இது வந்து உங்களுக்கு இது போக மிச்சத்தை கிடக்கிறத நான் வந்து ஜோடி போடணும்.
ஃபீமேலாக
ஜோடி போட்டு தான் அப்புறம் நான் கேஜ் வந்து ரெடி பண்ணணும். ஸோ இப்போதைக்கு முடிஞ்ச அளவுக்கு நிறைய புறா நான் வந்து கழிக்கிறேன். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட்டு,
கால் சடையா.
அந்த கால்ச்சோட ஒயிட்டு இருக்கலாம், அது கொடுக்க போகிறோம். ஸோ அதுவும் நீங்கள் வந்து சேல்ஸ் எடுத்துக்கலாம். பியூர் ஒயிட்டு தான். ஆனால் புறா நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா ஜம்முன்னு இருக்குது. அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்லா எல்லா புறாவுமே நல்லா நம்மக்கிட்ட வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான புறா தான் சொல்லலாம். இந்த இருக்கலாம். ஸோ இதுவுமே நம்ம கொடுக்க தான் போகிறோம். ஆ நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா
இப்போ அது முட்டை வச்சிருக்கு நினைக்கிறேன்.
அது முட்டை வேறு வச்சுருக்கு. ஸோ முஸ்கி மட்டும் நான் வந்து உங்களுக்கு பார்த்துட்டு சொல்கிறேன். அந்த அன்னைக்கில் அந்த இது நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஆமாம் சிங்கிள் மே சிங்கிள் மேலே நல்லா புறா வந்து சூப்பர் ஷேக்கிங் பாருங்க.
சிங்கிள் மேல், அது மேல் தானே.
ஷேக்கிங் வந்து நல்லா தெளிவாக இருக்குது. அண்டு புறாவோடைய ஃபேஸுமே தெளிவாக இருக்குது.
சத்தியம்
மிஸ்மார்க்லாம் இல்லை. ஸோ நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்து எடுங்க. ரேட்டு நான் வந்து பார்த்து உங்களுக்கு வந்து பண்ணிக்கலாம். ஸோ அந்த இருக்கலாம். புறா பொறுத்த வரைக்கும் புறா வந்து தெளிவாக தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. யாருக்கும் வேணும்னா நீங்கள் வந்து நம்மளை தொடர்பு பண்ணிக்கோங்க. Right, okay.
மேல் தானே. கன்ஃபார்ம்.
இப்போதைக்கு இதுதான் நம்மக்கிட்ட இருக்குது கொடுக்குறதுக்கு. இன்னும் இருக்குது. நல்லா புறா கலைஞ்சிட்டே இருக்கனால நம்ம வந்து கொஞ்சம் கரெக்டாக பார்த்து சொல்ல முடியல. ஸோ இது போக மிச்சத்தை நான் வந்து ஜோடி போடுறேன். ஒரு நாலு செட்டு அஞ்சு செட்டு ஜோடி போடுறேன்.
இது ஃபீமேல் வேணுமா?
ஜோடி போட்டால் அது இருக்கட்டும், தேவைப்படும். ஜோடி போட்டுட்டு அது போக இன்னும் எக்ஸ்ட்ரா நம்மக்கிட்ட என்ன புறா அது போக கீழே சொல்ல மறந்துட்டேன். நம்ம கீழே அதாவது லாஃப்ட்டு கீழே அங்கேருந்து எல்லாமே சேல்ஸ் தான்.
இங்கே உள்ள எல்லாமே சேம்.
ஆ
அங்கே பாருங்க பாருங்க, விளையாட்டு புறாவை ஏற்றி விட்டுருவோம்.
ஆ ஸோ அப்படியே போய்ட்டு நம்ம ஒரு ரெண்டு கர்ணப்புறாவை ஏற்றி விடுவாங்க. நம்ம வந்து அப்படியே நம்ம கேஜிலேருந்து ரெண்டு புறாவை வெளியே எடுத்துகிட்டு வந்துருக்கோம். அதாவது அது பாருங்கள், ஏய் வரேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே பிடிச்சிருக்கும் போது நம்ம எடுக்கிற மொபைல் வந்து கீழே விழுந்துட்டு, ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு புறா வெளியே வந்துட்டு, ஆறு புறா வெளியே வந்துட்டு, முஸ்கி, கர்ணை, அப்புறம் ஒரு கர்ணை, அப்புறம் இது அதெல்லாம் பிடிச்சி ஏற்றணும்னு நினச்சேன்.
அதுலேயும் கரணம் ஒன்று. அந்த புறாவையும் பிடிக்கணும்னு நினச்சேன்.
அது நம்ம நேரம் அதுக்குள்ளே டக்குன்னு அந்த கேஜி வேறு இதாக இருக்கிறதுனால டக்குன்னு வெளியே வந்துருச்சு. சரி ரைட்டு, இந்த ரெண்டுத்தையும் ஏற்றி விடுவோம் இப்போதைக்கு. அடுத்த ஒன்று ஏற்றியாச்சு. ஸோ ரெண்டு புறா ஏற்றி விட்ருக்கோம். ரெண்டு புறாவும் பார்த்தீங்கன்னா நல்லா பறந்து போயிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெயில் கொஞ்சம் கம்மி தான். அது போக வந்து பார்த்திங்கன்னா மதியம் கொஞ்சம் மழை பெஞ்சிது நம்ம ஏரியாவில். ரெண்டும் நல்லா பறக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஆறு புறா நிற்கி மேலே. ஸோ அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நேராக கீழே போவோம். கீழே போயிட்டு என்ன புறாலாம் இருக்குது, என்ன புறாலாம் கொடுக்க போகிறேன் ஆல்மோஸ்ட் சொல்லியிருப்பேன். இருந்தாலும் இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லி முடிச்சோம். கீழே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு முஸ்கி ரெண்டு முஸ்கியுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இறை எடுக்க ஆரம்பிச்சிட்டு ஸோ எடுத்து காமிச்சிருந்தேன் உங்களுக்கு. புறா ஆனால் தெளிவாக இருக்குது, ஒரு பிரச்சனையும் கிடையாது.
பட்டா தான்.
பட்டா தான், பட்டா செட்டு தான். ஜோடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரடு ஃபைவ் ஹண்ட்ரடு மே கம்மி தான். எவ்வளோ கொடுக்கலாம்?
த்ரீ ஹண்ட்ரடே தள்ளி விட்டுருங்க. இருக்கிற ஜோடி
த்ரீ ஹண்ட்ரடா? சரி right, okay. So five hundred நான் சொன்னேன். ஸோ தம்பி த்ரீ ஹண்ட்ரடுன்னு சொல்கிறான். த்ரீ ஹண்ட்ரட்லாம் முஸ்கி பட்டா கொடுப்பாங்களா அப்படின்னு தெரியல. சரி ரைட்டு, நம்ம வந்து குஞ்சுபுறா சார்பாக ஃபஸ்ட் டைம் ரொம்ப லோ ப்ரைஸில் கொடுக்குறோம். அதாவது த்ரீ ஹண்ட்ரடு, அதாவது ஒன்று ஒன்று நூற்றம்பது ரூபா அந்த மாதிரிக்கு விழுது. ஸோ இதுக்கு மேலேயும் நான் கம்மி பண்ண முடியாது. ஏன்னா ஜோடியே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி இரநூறு அந்த மாதிரி ரேட்டில் போயிட்டுருக்கு. பட்டா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது எழுநூறு ஐநூறுக்கு போயிட்டுருக்கு. நம்ம முந்நூறுரூவாய்க்கு கொடுக்கோம். ஆனால் நல்லா இருக்குது, தெளிவாக இருக்குது. ஸோ இப்போவுமே நீங்கள் வேணுன்னா எடுத்து போட்டுக்கோங்க. ப்ரீடாக வச்சுனா உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஐப்பு புல்லுமே நல்லாயிருக்கும்.
பட்டா தான்.
ஸோ கலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டி இந்த ரெண்டு கலர் தான் வந்திருக்கு செட்டில். இதில் ஒரு நா மூணு செட்டுக்கிட்ட வச்சது. அதில் ஒன்று ரெண்டுலாம் ஓடி போயிட்டு, ஒன்று ரெண்டு செத்துருச்சு, அந்த மாதிரி போயிடுச்சு, பூனை அடிச்சிட்டு அந்த மாதிரி போயிட்டு.
ஃபோன் அடிச்சுட்டு
அதனால தான் நான் இப்போ கொடுக்குறேன் இதை. இல்லைன்னா நானே வச்சுருந்துருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே பார்த்திங்கன்னா கன்னியாஸ்திரி மேலு.
மேலே மேலு கன்னியாஸ்திரி
ஸோ நல்லா தெளிவாக இருக்குது. புறா வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஜோடி போட்டோன்னாலே ஒரு ரெண்டு மூணு நாளில் ஜோடி சேர்ந்துடும், அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஸோ உங்களுக்கே பார்த்தாலே தெரியும் தெரில. ஸோ இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன் ஹண்ட்ரடு சொல்கிறேன். ஆனால் செவன் ஹண்ட்ரட்னா நம்ம வந்து அந்த ரேட்டு கொடுக்க போகிறது கிடையாது. நீங்கள் வாங்க, வந்துட்டு ஆமாம் ரேட்டு முன்ன பின்ன பார்த்து பண்ணிக்கலாம்.
பார்த்து பேசிக்கலாம்.
ஸோ அதுக்கு அடுத்தபடியாக அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாட்டின் ஒன்று கிடக்கு. ஸோ அந்த சாட்டின் வந்து மேலு.
சாட்டின் மேலு
ஸோ இதுவும் யாருக்கும் வேணுன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு அப்படியே வாங்க போயிட்டு அந்த பக்கம் என்ன புறாலாம் இருக்குது அதையும் சொல்லிடுறேன். இதில் ஒரு கன்னியாஸ்திரி இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரீடிங் மேலு, அதாவது அது அதோட வைப்லேருந்து வந்தது தான் அந்த புறா.
அதுவும் மஸ்தில் தான் இருக்குது.
ஆமாம், அதுவும் மஸ்டில் இருக்குது. இது வந்து ப்ரீடிங் செட்டு, அதாவது இதுக்கு ஃபீமேல் இல்லை. ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா மிஸ் ஆகிடுச்சு. ஸோ அதனால நம்ம வந்து வாங்கி போடாமல் வேறு ஒன்றும் ஒரு புறாவும் எடுக்காமல் இருக்கோம் இப்போதைக்கு. அதனால் ரொம்ப நாளாக தனிமையில் தான் இருக்குது. ஸோ போட்டாலும் இதுவும் அதே மாதிரி தான் ஜோடி சாயந்தரம் நல்லா புறா நல்லா தெளிவாக இருக்குது. அந்த சைஸுமே சூப்பராக இருக்குது. ஸோ யாருக்கும் வேணும்னா நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க.
வெயிட்
இதுவும் பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரடு அந்த ரேட் வரும். Right, okay.
வாங்கினதே நம்ம செவன் ஹண்ட்ரட்.
இந்த முஸ்கி கொடுக்கலான்னு வச்சு சாரி இந்த ஃபேண்டேல் கொடுக்கலான்னு இருந்தேன் மயில் புறா. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ எக்கில் இருக்குது. ஸோ சிக்கை எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் சிக்கை வளர்த்து முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து கொடுத்து விட்டுடலாம். ஸோ அதுவுமே யாருக்கும் வேணா இது பண்ணிக்கலாம். ரேட்னாலும் பிரச்சனை கிடையாது, பார்த்து இது பண்ணிடலாம். நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டார், கரு கட்டிடுச்சு.
கரு கட்டிடுச்சு.
அவர் செட்டு தான், அவர்கிட்ட தான் எடுத்துகிட்டு வந்தேன் கணேஷ் புரோட்டை.
இப்போ நம்ம பார்ப்போமா புறா வெளியே
ஸோ அவர் கேட்டிருக்காரு, முடிஞ்ச அளவுக்கு அவர்கிட்ட இது பண்ணுவோம், இல்லைனா வேறு யாருக்காச்சும் கொடுப்போம். ஸோ இந்த புறா ஃபுல்லுமே சேல்ஸாக இருக்குது.
திறந்துவோம்.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லா புறாவும் திறந்து விட்டுடலாம்.
இது புறா
ஸோ கர்ண புறா பார்த்திங்கன்னா மேலே அந்த பறந்துட்டுருக்கு. ஸோ நம்ம கேஜிலேருந்து எல்லாத்தையும் திறந்து விட்டோம்.
ஒரு புறா தான் பறக்கு.
இதில் இன்னொரு மூணு புறா இருக்குது, அந்த வந்துட்டு ஓ வந்து பார்த்திங்கன்னா எல்லா புறாவும் திறந்து விட்டாச்சு. ஸோ எல்லா புறாவுமே மேலே தான் நிற்கி. ஸோ ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து என்ன புறாலாம் பிடிச்சிருக்கு அண்டு இந்த கேஜி ஸோ இதெல்லாம் போட்டிருக்கேன். எதுவும் வேணா நீங்கள் வந்து நம்மளை வந்து கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் வந்து ச சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்டு சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye friends.